வணக்கம். நான் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தோட சூப்பரண்டன் வெங்கடேஷ் பேசுகிறேன். திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து இப்போ வந்து மக்காச்சோளம் வந்து மும்முரமாக அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. இது நாள் வரையும் வந்து கிளைமேட்டேஷன் சரியில்லாதனால கொஞ்சம் காய வைக்கிறது, மாய்ச்சர் ப்ராப்ளம்லாம் நிறையா இருந்தது. அதனால் நான் இதை வீடியோ லேட்டாகவே போடுறேன். இப்போ வந்து கிளைமேட் வந்து நல்லா இருக்குது, வெயில் நல்லா அடிக்குது. அதனால் மாய்ச்சர் 14க்கு கீழ் உள்ள மக்காச்சோளத்தை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கடந்த வருடம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து ஒரு 15,000 மெட்ரிக் டன்னை வந்து உணவு பாதுகாப்பு துறையினர் வந்து, அதாவது ஃபுட் சேஃப்டி செல்லேருந்து வந்து சீஸ் பண்ணாங்க. அது உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னா, அது சரியான மாய்ச்சரில் சேமிக்காததும் சில தவறுகள் நடந்தது தான். அது உள்ளே நான் போக விரும்பலை. சீஸ் பண்ணதில் அந்த பொருளோட இழப்புன்னு வந்து அந்த தனிப்பட்ட வியாபாரியின் இழப்பாக நான் வந்து கருதலை, அது நம் நாட்டின் இழப்பாக நான் நினைக்கிறேன் நான். அதனால் இது மாதிரி தேவையில்லாத இழப்பீடுகளை தவிர்க்கவும் சரியான முறையில் கொள்முதல் பண்ணுறதுக்கு திருமங்கலம் ஒழுங்குமுறை கூடத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதே சந்தை கட்டணம் எல்லாருமே 1% கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ 1% நாங்கள் வாங்குகிற சந்தை கட்டணத்துக்கு நாங்கள் 2% உங்களுக்கு எங்களோட சேவையை அளிக்கணுன்றது நாங்கள் விருப்பமாக இருக்கோம். அதனால் மக்காச்சோள வியாபாரிகளும் சரி, மாட்டுத் தீவனம் கோழி தீவனம் தயாரிக்கும் உரிமையாளர்களும் சரி, இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தரமான பொருளை சரியான விலைக்கு வாங்கி தர்றதுக்கு தயாராக இருக்கும். உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் என்னோடய நம்பர் 9025152075 என்ற நம்பரில் அழைச்சி என்கிட்ட வந்து எந்த சந்தேகம்னாலும் கேட்டுக்கிறலாம். இதில் வந்து எல்லா பல தரப்பினரும் ஆதரவளித்து பலன் பெறணுன்றது எங்களோட வேண்டுகோளாக இருக்கும். நன்றி.